V V D eighty years of legacy in consumer goods.
SRI KANDA VILAS VIBUTHI குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் என்ன நடக்க போகிறது? ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. குரு ஒன்பதுல இருக்கும்போது வறுமை சரியாக போகிறது, கடன் தீரப்போகிறது. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க. வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே என்னென்ன எப்படியாவது ஜம்ப் பண்ணி நம்மகிட்ட இருந்து பணத்தை பிடிங்கிட்டு போயிடுறாங்க. அதனால நீங்க தயவுசெய்து பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க, அதுதான் முக்கியமான விஷயமே. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வரும் பொழுது சின்ன பிரச்சனை, ஒய்ஃப் கூட சண்டை வரும். அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் என்ன நடக்க போகிறது? செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் உங்களுக்காக தான் செப்டம்பர். உங்களுக்கு எல்லா மாசமும் சிறப்பு மாசம்தான். காரணம், ஒன்பதிலே குரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. இந்த குருவுடைய சர்வேலன்ஸ் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது. குரு ஒன்பதுல இருக்கும்போது உங்களுக்கு என்ன பலன்கள் வேணுமா, என்ன வேணும், வீடு வேணுமா வச்சுக்கோ, எதை கேட்டாலும் தருவார். வீடு வேணுமா, வண்டி வேணுமா, வாசல் வேணுமா, கேட்டதெல்லாம் தருவார். என்ன வேணும் உனக்கு? வீடு வேணும் எனக்கு, இந்தா வச்சுக்கோ. வீடு வேணுமா, வண்டி வேணுமா எல்லாம் தருவார். காரணம் என்னவென்றால் ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் இருந்து உயிரை வாங்கிய சுக்கிரன், ஏன்னா அவன் எட்டுக்குடையவன், இப்போ பதினொன்னுக்கு வந்துட்டார். பதினொன்னுங்கிறது பாதகாதிபதி சூரியனோட, அதாவது உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடம். அந்த இடத்துல சுக்கிரன் வரும்பொழுது என்ன நடக்கிறது என்றால், எது எதெல்லாம் வறுமையோ அது சரியா போக போகுதுங்க. அதனால தான் உங்களுக்கு சந்தோஷமா உங்களை welcome பண்றேன். வறுமை சரியாக போகிறது, கடன் தீரப்போகிறது. துலாம் ராசிக்காரர்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணவங்கெல்லாம், சார் இன்ட்ரோடே பண்ண சார், கமோடிட்டி இதெல்லாம் சொன்னாங்க சார், எவனே தெரியல சார், வந்து சொன்னதெல்லாம் பாயிண்ட் தரேன் நீ பண்ணுன்னு சொன்னா டிமேட்லாம் ஓப்பன் பண்ண சார், எங்கே போச்சுனே தெரியல, வச்சிருந்தது ஒரு லட்சம், அதை நான் சம்பாதிக்க இன்னும் பத்து மாதம் உட்காரணும் சார். அந்த மாதிரி நமக்குன்னே ஒரு கேரக்டரை காடு அனுப்பிவிடுவார். நம்மக்கிட்ட ஒரு ஒரு லட்சம் வந்தால் அது யார் ஃபஸ்ட்டு வரானோ இல்லையோ, நம்ம வீட்டுக்காரங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இவனுக்கு எப்படியோ தெரிஞ்சிடும். சார் நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை இன்ஸ்டாவில் போட்டு அப்படியே டெவலப் பண்ணிங்கன்னா அப்படியே ரீச் ஆகி அப்படியே கொட்டுன்ற நம்மளும் அதை நினச்சி பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட ஃபோன் பண்ண மாட்டான். எதுக்குடா நம்ம இவ்வளோ பண்ணோம்? அந்த நேரம் அந்த கண்ணை கட்டி இழுத்துட்டு போயிடும். அந்த நேரம் நம்ம பண்ணுறதெல்லாம் ரைட்டு மாதிரியே தெரியும். நண்பர்களே, நமக்கு கெட்ட நேரம், what is good time, what is bad time. Good time is nothing but initiation. புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அது குட் டைம் வந்துருச்சுன்னு அர்த்தம். என்னை விட யாரான்னு நினச்சிங்கன்னா அதுதான் பேட் டைம், ஓவர் கான்ஃபிடன்ஸ். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க.
சில பேர் பந்தயம் கட்டியிருப்பீங்க, சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, போடு ரெண்டு ரூபா போட்டால் நாலு ரூபா வருது, அப்போ ஆறு ரூபா போட்டால் இப்படி வருமா, இப்படிலாம் கால்குலேட் பண்ணுவீங்க. அப்படி ஒரு அல்காரிதம் கிடையாது. பிஸ்னஸ் அப்படிங்கிறது லேட்டண்ட்டாக தான் ட்ராவல் ஆகுமே தவிர நீங்கள் போட்ட உடனே வராது. இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் பண்ணேன் சார், அப்போ அந்த காலத்தில் எனக்கு தெரில, இப்போ எனக்கு புரியுது. நான் ஒரு சலூன் கடை வச்சுருந்தேன் சார், நான் வந்து இது வச்சுருந்தேன், ப்ரைடல் மேக்கப் கடை வச்சுருக்கேன். நான் வந்து கடையை இடிச்சிட்டு கட்டினா நிறைய பேர் வருவாங்கன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்ச ரூபாய்க்கு கடன்லாம் இடித்தேன். அதே மாதிரி தான் நாலு கிளைண்ட்டு தான் சார் வரான், மேற்கொண்டு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஸோ ஐடியாலஜி, நீங்கள் கடையை இடித்து கட்டுற செலவுக்கு நீங்கள் மீடியாவில் ப்ரமோட் பண்ணியிருக்கலாம். ஸோ பிரச்சனை என்னங்கிறது நம்ம எங்கே வீக்னஸாக இருக்கோம். நம்ம கடை இருக்கிறதே நாலு பேருக்கு, இங்கே இருக்கிற யாருக்கும் இந்த தெருவில் இருக்கிறவனுக்கே தெரியாது. ஸோ அப்புறம் எப்படி வருவாங்க? அதுதான் ரீச். அப்போது இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் இங்கே ஒரு கடை வச்சுருக்கீங்க, இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ அதை முதல்ல ரீச் பண்ணுங்கள். இந்த மாதம் மிக அற்புதமான மாதம். ஆனால் நீங்கள் எங்கே மிஸ் பண்ணுறீங்கன்னா விளம்பரத்தில் மிஸ் பண்ணுறீங்க. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வரும் பொழுது சின்ன பிரச்சனை, ஒய்ஃப் கூட சண்டை வரும். ஒய்ஃப் கூட சண்டை வரும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. யாரெல்லாம் நீங்கள் வந்து கார் தொழிலில் இருக்கீங்களோ வண்டி எடுக்கும்போது ஜாக்கிரதையாக எடுங்க. நான் ஒரு நல்ல நான் ஒரு டிரைவராக இருக்கேன் சார், அட்டாச் பண்ணி ஓட்டுறேன் சார், இந்த மாதிரி இந்த கால் டாக்ஸியில் அட்டாச் பண்ணி ஓட்டுறேன் சார். வண்டி ஓட்டும் போது சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லிகிட்டே இருக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லணும். பக்கத்தில் இருக்கிற சுக்கிரன் டெம்பிளுக்கு நீட்டாக போகிறீங்க, லக்ஷ்மியை வழிபடுறீங்க, லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிட்டே இருக்கீங்க. லக்ஷ்மி நரசிம்மரை கும்பிடணும். அல்லது ஒரு காரை எடுத்தோன்னே அதில் ஒரு மல்லிகைப்பூ கார் மேலே அந்த இதில் கண்ணாடியில் போட்டு மல்லிகைப்பூ போட்டு நீங்கள் வெள்ளை கலர் நம்பர் ஆறு வர மாதிரி ஆறு மணிக்கு அந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சுக்கரனை மனசில் வச்சுக்கிட்டே இருங்க. எந்த போட்டவுடனே ஃபஸ்ட்டு பாட்டே சாமி பாட்டு தான் போடணும். காரில் செட்டில் போட்டவுடனே லக்ஷ்மி பாட்டு போடுங்க. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, அப்படியே அந்த வைபிலேயே ட்ராவல் ஆகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கோங்க. காலைல எந்திரிச்சோன்னா கார் எடுக்கும்போது கொஞ்சம் பவித்திரமாக எடுங்க. ஏனென்றால் எட்ட எட்டு குடையவன் அவன், அதனால் ஆக்சிடென்ட் ப்ராப்ளத்தை தருவான். நான் நானாக நல்லா ஓட்டுவேன் சார், எனக்கு என்ன சார் ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் டிவைனாக இருந்துக்குங்கன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வரும்பொழுது இதெல்லாம் நடக்கும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும், ரேஷஸ். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதுக்குன்னே தெரியாமல் ரேஷஸ்லாம் வரும். அப்போ ஸ்கின்னுக்கு வந்து பிரத்யேகமான சிகிச்சைகள்லாம் இந்த மாதம் எடுத்துக்கணும். அடுத்ததாக பன்னிரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டு ஏழு கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். போனஸ் வந்திருக்கும், அரியர்ஸ் வந்திருக்கும், உங்கள் கம்பெனியில் ரொம்ப நாள் வர வேண்டிய இன்சென்டிவ் காசு வந்திருக்கும். என்றைக்கோ நீங்கள் விதைச்ச விதை இன்றைக்கி ஒரு மரமாகி ஒரு பழம் கொடுத்துருக்கோம். எப்படி சொல்கிறேன், ஏதோ ஒரு பிஸ்னஸ் என்றைக்கோ ஒரு டீல் முடிச்சிருப்பீங்க. பக்கத்தில் இருக்கிற லேண்டு கை மாற்றி விட்டேன் சார், அது வாங்கினப்போ கமிஷன் தரேன் நாங்கள், இன்றைக்கி தான் காலைல வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துச்சா, அந்த பணத்தை நீங்கள் வாங்கி அதை பத்திரமா வச்சுக்கணும். பிரச்சனை என்னவென்றால், நம்ம தாத்தா பாட்டிலாம் நல்லா சம்பாதிச்சார். காரணம் என்ன? தாத்தா சம்பாதிச்ச காசை பாட்டி கையில் கொடுத்தார், அது உருப்பிட்டுது. பிரச்சனை என்னென்னா, நமக்கு ஆண்களுக்கு சம்பாதிக்க தெரியும், ஆனால் அதை செலவு பண்ண தெரியாது. நமக்கு பணம் வர்றது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, இந்த இன்ஃப்ளூயன்சர்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். அது எப்படியாவது வந்து நம்மக்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ், ஈரோடு பக்கம் ஈமு கோழி வளர்த்தலாம் வாங்க, நம்ம வந்து விருத்தாச்சலம் பக்கம் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, தென்கனி கோட்டை பக்கம் தேக்கு மரம் வளர்த்தலாம். நான் ஒன்றும் ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், வர்ற காசு எடுத்து நீங்கள் சேமித்து வச்சாலே, அதான் சொல்லிட்டு இருந்தேன், பாட்டி கையில் காசு கொடுத்த வரைக்கும் தாத்தா காசு வச்சுருந்தார், பத்திரமா இருந்தது. நமக்கு சம்பாதிக்க தெரியும், ஆனால் செலவு பண்ண தெரியாது. துலாம் ராசிக்காரர்கள் எது வந்தாலும் ஒய்ஃபுக்கு உடனே நகையை வாங்கி போட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார், வருமானம் வரும். வர்ற வருமானத்தை சேவிங்ஸ் பண்ணுங்க, அதுதான் பெரிய கஷ்டம். இன்னைக்கு உலகத்தில் காலங்காத்தால கம்பெனிக்கு கிளம்பி வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே என்னென்ன எப்படியாவது ஜம்ப் பண்ணி நம்மகிட்ட இருந்து பணத்தை பிடிங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் நீங்கள் தயவுசெய்து பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க, அதுதான் முக்கியமான விஷயமே. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த பொறுமையும் நிதானத்தையும் தர வேண்டும். முருகப்பெருமானை நிறைய வழிபட வேண்டும். முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு செல்லுங்கள், எல்லா சித்தர்கள் ஆலயங்களுக்கு செல்லுங்கள். இப்போ நம்ம சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து பாம்பன் சுவாமிகளுடைய கோயிலுக்கு செல்லுங்கள், அங்கே சென்று வழிபடுங்கள். அல்லது இந்த பாண்டிச்சேரி பக்கமாக இருந்தால் திருபுவனை பக்கத்தில் படே சாஹிப்னு ஒரு கோயில் இருக்குது, படே சாஹிப், அந்த கோயில்களுக்கெல்லாம் செல்லுங்கள். இங்கெல்லாம் செல்ல செல்ல உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தன்னால் சரியாகி கொண்டே வர்றதை உங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்கள் மனைவி கூட ஒரு கான்ட்ரவர்சியை கொடுப்பார். இருந்தாலும் அதை நீங்கள் பாலிஷாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். தேவையில்லாமல் சந்தேகம் வர வரக்கூடாது. சந்தேகம் என்பது ஒரு சுவர், அது வந்துவிட்டால் ஒரு உறவு என்பது நிச்சயம் பிரிந்துவிடும். அந்த சந்தேகம் நம் சுவர் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணிங்கன்னா சந்தேகமாவது மண்ணாங்கிட்டியாவது அதெல்லாம் ஒன்றும் வராது. இந்த டிரான்ஸ்பரன்சி இங்கே போகிறேன் இங்கே வரேன், இந்த செலவு இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு கரெக்டாக கணக்கு சொல்லிட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மட்டும்தான் உங்களுக்கு டேஞ்சர் பாய். மற்றபடி மற்றதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. யாரெல்லாம் கேமரா வச்சுருக்கீங்களோ அவர்கள் கூட ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமாக நீங்கள் வந்து கார் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரிஸ்க் எடுக்காதீங்க. அட்வான்ஸ் வாங்கினதுக்கப்புறம் எது பண்ணாலும் போதும். சட்ட ரீதியாக எதையும் அணுகுங்கள், அதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கையின் அடிப்படையில் எதையும் செய்யாதீர்கள். முக்கியமாக பெண்களிடத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். ஆஃபீஸில் இருக்கீங்க சார், ஈக்குவல் எம்ப்ளாயரு, ரெண்டு பேரும் ஈக்குவல் எம்ப்ளாயரு, அவங்களும் சீனியர் இன்ஜினியர், நானும் சீனியர் இன்ஜினியர், ஈக்குவல் எம்ப்ளாயரு, ரொம்ப ஜாக்கிரதையாக பழகணும். அவங்க அவங்க சொல்கிறாங்க சார் என்ன ஒம்பது மணிக்கு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, ஒம்போதே காலுக்கு டீம் லீடர் உங்களை ப்ரெசன்டேஷன் பண்ண சொல்கிறார். ஏம்மா ஒம்பது மணிக்கு கொடுத்து ஒம்போதே காலுக்கு ரிசன்ட் ப்ரெசன்டேஷன் கேட்டால் நான் என்னம்மா பண்ணுறது, எட்டு மணிக்கு கொடுக்கறதா நான் பண்ணியிருப்பேன்ல என்று நீங்கள் கொஞ்சம் சத்தமாக பேசிட்டீங்க. அடுத்த செகண்ட் உங்கள் மேனேஜர்கிட்ட ஃபோன் வரும், கூப்பிட்டு சொல்லுவார், லேடிஸ்ட்டை எப்படி பிஹேவ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா என்று கேட்பார். என்ன இதில் எங்கே லேடிஸ் வந்தது ஜென்ட்ஸ் வந்தது? நான் சீனியர் இன்ஜினியர், அவங்களும் சீனியர் இன்ஜினியர், ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், இதில் ஜெண்டர் எங்கேருந்து வந்தது?
இவங்க நமக்கு நேரம் சரியில்லைன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க ஜெண்டரை யூஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணுன்னு தெரியாதான்றவாங்க. ஸோ அதனால் நீங்கள் பார்த்து பேசுங்க. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதால் பெண்கள் நாட்டின் கண்கள். நமக்கு அவங்களுக்கும் பிரச்சனையே இல்லை. நம்ம ப ஆண்களோடையே போவோம், ஆண்களோடையே திரிவோம், எதாக இருந்தாலும் ஆண்களோடய செய்வோம். ஜெய் ஆஞ்சநேயான்ட்டு ஆஞ்சநேய பக்தர்களாக மாறி ஒரு ஒரு மாதத்துக்கு இவங்க பஞ்சாயத்துக்கே போகாதீங்க. போகாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ராசிநாதன் வேற பா பாதகாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது உடல் சம்பந்தப்பட்ட பயம், உயிர் சம்பந்தப்பட்ட பயம்லாம் ஏற்படும். நீங்களே போய் பிபி பார்த்துக்கிறது, பிபி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஐயோ பிபி ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் இருக்குது, அப்படி இந்நேரம் பிளட்டு வந்து ஹார்ட்டுக்கு வந்து ஹார்ட்டு பெருசாக இருக்கும், இதெல்லாம் உங்கள் கற்பனை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தயவுசெய்து நீங்கள் உடலை பற்றி கவலையை ஒழியுங்கள். உடம்பை பார்த்துக்க உடம்புக்கே தெரியும். நீங்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி அது மட்டும் பண்ணால் போதும். தேவையில்லாமல் ரிசல்ட்ஸ் நீங்களே எடுக்கிற பேர் வழின்னு மந்த்லி நீங்கள் செக்கப் பண்ணுறதும் போதும், இருக்கிறவங்களுக்கு பீதியை கொடுக்குறதும் போதும். நீங்களே பயமுறுத்திட்டே இருக்காதீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் சம்பாதிப்பீங்க, சேமிக்க சொல்லியிருக்கேன் ஒன்று. பெண்களால் பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன் ரெண்டு. ஒய்ஃப் கூட கம்பல்சரி ப்ராப்ளம் வரும். எதையுமே அப்படியம்மா வணக்கம் வாழ்த்துக்கள்ன்ட்டு போயிடணும். தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகாதீங்க. இதை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணலாம். டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக கூட பார்க்குறதுக்கு நிறையா நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கிறது. உலகத்திலேயே மிக ஈஸியான வேலை என்னென்னா என் கூட பேசுகிறது மட்டும்தான். அதனால் ஈஸியாக உடனடியாக ஃபோன் எடுங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
V V D eighty years of legacy in consumer goods.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.